Hello viewers, welcome to Ammachi Channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி கழுவின தண்ணியை வச்சு ஒரு கழனி புளிச்சாறு செய்ய போகிறேங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். அரிசி கழுவின தண்ணி, ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி, 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 6 மிளகா காஞ்ச மிளகா ரெண்டு ரெண்டாக வந்து கிள்ளி வச்சுருக்கேன். அதுக்கு தாளிக்கிறதுக்கு உளுந்து, கடுகு, கருவேப்பிலை, இதாங்க இதுக்கு தேவையான பொருள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீவர்ஸ், கழனி புளிச்சாறு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க அடுப்பை ஆன் பண்ணி அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க, ஆனால் நல்லா இருக்குங்க. நல்லா கிராமத்துலலாம் இப்படி தான் செய்வாங்க. அவசரமாக சீக்கிரமாக உடனடியாக செய்கிறதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் நல்லா அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க, உளுந்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்க மிளகாயை போட்டுக்கலாங்க. எல்லாம் மிளகாயை போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க, தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி வதங்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. தக்காளி சீக்கிரம் வதங்கும். இப்போ வெங்காயம் தக்காளி பழம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருக்க அந்த புளியை கரைச்சி இந்த தண்ணியை இதில் ஊற்றிக்கலாங்க. கழனி தண்ணி ஊற்றிக்கலாங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு ஊற்றியாச்சுங்க தண்ணி. இந்த அளவு இருந்தால் போதும். கொதிச்சு அது வத்திரும், கொஞ்சம் கொல கொலன்னு வந்துடும். இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், கொஞ்சமாக போடுவோம், பத்தலைன்னா பார்த்து போட்டுக்கலாங்க. பாருங்கள், இது நல்லா கொதித்து வத்தினதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சுச்சுங்க. இதை மூடி போட்டு மூடி வச்சுருவோம். அது பாட்டு கொதிக்கட்டும். ஒரு அரை மணி நேரம் ஆகுங்க. அரை மணி நேரம் ஆகும். கொதிச்சோடனே நம்ம பார்க்கலாம். ஹலோ வீவர்ஸ், வாங்க நம்ம வச்சுருக்க கழனி புளிச்சாறு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம லஞ்சு பாருங்கள், நம்ம வச்ச கழனி புளிச்சாறை ஊற்றிக்கலாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும். கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் பெரட்டலுங்க. பொட்டுக்கடலையும் தேங்காயும் போட்டு அரைச்ச துவையலுங்க. சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், சுவையான சாப்பாடு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.